மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் போல தடைகளை தாண்டி மாணவர்கள் வெற்றி இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழக அரசின் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கோவை அரசு கலைக் கல்லூரியில் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் உயிரியல் மற்றும் சமூக அறிவியல் துறைக்காக 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தையும் காணொலி காட்சி வாயிலாக அவர் திறந்து வைத்தார். தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பெண்களுக்கு பல திட்டங்கள் இருப்பதைப் போலவே மாணவர்களுக்கும் பயனடைய வேண்டும் என்பதற்காக இத்திட்டத்தை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் விடுதியும் கலையரங்கமும் கட்டித்தரப்படும் என்றும் முதலமைச்சர் கூறினார். எல்லா மாணவர்களும் உயர்கல்வி பயில வேண்டும் என்றும் யாரும் திசைமாறி சென்றுவிடக் கூடாது என்றும் குறிப்பிட்டார். மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் போல தடைகளை தாண்டி மாணவர்கள் வெற்றி என்ற இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
உலக அளவில் முன்னணி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்கக்கூடாது. தடங்கள் ஏற்பட்டா அதை உடைச்செறிஞ்சு மாணவ சமுதாயம் வெற்றி பெறணும். அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன். நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. ஒலிம்பிக்கில் பங்கேற்ற சகோதரி விக்னேஷ் போகத் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடங்கல்களை எதிர்கொண்டார்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவர் பலவீனமா வீட்டுக்குள்ள முடங்கிடாம தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்தியம் துணிச்சலும் உள்ள பெண்ணா போராடி இன்னைக்கு நாம எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார். ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, தடைகள் என்பது உடைத்தெறியத்தான். தடைகளை பார்த்து நீங்க ஒருபோதும் சோர்ந்துடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. வெற்றி ஒன்றே உங்க இலக்கா இருக்கணும். அதை குறிவையுங்க, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும். உங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை விட அதிக நம்பிக்கை நான் உங்க மேல வச்சிருக்கிறேன்.